எல்லாரையும் ஷாக்காக வைக்கிற மாதிரி செம்ம ஃபேமஸான இங்கிலீஷ் வெப் சீரிஸோட ரெஃபரன்ஸை இப்போ நம்ம லேட்டஸ்டா வந்து தமிழ் மூவிஸ்ல வச்சு செதற விட்டுருக்காங்க. அப்படி நம்ம எல்லாத்தையுமே கூஸ் பம்ப்ஸ் ஆக்குற மாதிரி வைக்கப்பட்ட ரெஃபரன்ஸ் என்னென்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். இந்த லிஸ்ட்ல மூணாவது இடத்துல இருக்கிறது தமிழ்நாட்டுல பட்டி தொட்டியெல்லாம் ஃபேமஸான மணி ஹெய்ஸ்ட் வெப் சீரிஸ்ல வர முக்கியமான இந்த கேரக்டரை தல அஜித்தோட குட் பேட் அக்லி படத்துல ரெஃபரன்ஸ் கொடுக்குறேங்கிற பேர்ல ஃபன் பண்ணி வச்சிருப்பாங்க.
அங்க அவரோட ஒரே செல்ல இருந்தவன் தான் ஒரு மிகப்பெரிய ஹைஸ்டோட குரூப் ஹெட்.
இந்த லிஸ்ட்ல ரெண்டாவது இடத்துல இருக்கிறது தி பாய்ஸ்ங்கிற ஒரு தரமான வெப் சீரிஸ்ல பில்லி பச்சருங்கிற ஒரு கேரக்டர் சொல்லக்கூடிய இந்த டைலாக்க
Daddy's home.
இப்போ ஆர்ஜே பாலாஜி டைரக்ஷன்ல சூர்யா பண்ணிருக்க கருப்பு மூவில வச்சு செம்ம மாஸ் பண்ணிட்டாங்க.
Baby, Daddy's home.
ஃபர்ஸ்ட்ல இருக்கிறத பாக்குறதுக்கு முன்னாடி வீட்டுல சும்மா இருக்கும்போது ஒர்க் ஃப்ரம் ஹோம் பண்ணி நல்லா சம்பாதிக்கிற ஒரு நல்ல ஆப்ஷனை தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த சேனலோட கம்யூனிட்டி போஸ்ட்டுக்கு போயிட்டு அந்த போஸ்ட்ல இருக்க இந்த லிங்கை ஓபன் பண்ணி வாட்ஸ்அப் குரூப்ல ஜாயின் பண்ணிட்டாலே போதும். இந்த லிஸ்ட்ல நம்பர் ஒன்ல இருக்கிறது உலகத்தோட தலை சிறந்த வெப் சீரிஸ்னு இதை கண்டிப்பா சொல்லலாம். அப்படிப்பட்ட வெப் சீரிஸ்ல வர இந்த ஃபேமஸான டைலாக்க
Say my name. You're goddamn right.
யாருமே எதிர்பார்க்காத விதமா கூலி படத்துல வர ஒரு பாட்டுல இதை வச்சு செம்ம மாஸ் பண்ணிட்டாங்க.
Say my name. Say my name. Goddamn right. You're goddamn right.